தேர்தல் பத்திர எண்களை வெளியிட எஸ்பிஐக்கு உச்சநீதிமன்றம் தற்போது அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தேர்தல் பத்திர எண்களை வெளியிட பாரத ஸ்டேட் வங்கிக்கு உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. தேர்தல் பத்திர எண்களை வெளியிட பாரத ஸ்டேட் வங்கிக்கு உச்சநீதிமன்றம் அதிரடியாக தற்போது உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. தேர்தல் பத்திர விவரங்களை தேர்தல் ஆணையத்தில் ஒப்படைத்த ஸ்டேட் வங்கி ஒவ்வொரு தேர்தல் பத்திரத்துக்கும் உள்ள எண்களை குறிப்பிடவில்லை. தேர்தல் பத்திர எண்களை வெளியிட வேண்டும் என்று பாரத ஸ்டேட் வங்கிக்கு உச்சநீதிமன்றம் தற்போது அதிரடியாக உத்தரவை பிறப்பித்திருந்தது. தேர்தல் பத்திர விவரங்களை தேர்தல் ஆணையத்தில் ஒப்படைத்த ஸ்டேட் வங்கி ஒவ்வொரு தேர்தல் பத்திரத்திற்கும் இருக்கக்கூடிய அந்த எண்களை வெளியிடாமல் அதை மறைத்து தற்பொழுது வெளியிட்டிருந்தது. இதற்கு அடுத்தபடியாக தேர்தல் பத்திர எண்களை உடனடியாக வெளியிட வேண்டும் என்று எஸ்பிஐக்கு உச்சநீதிமன்றம் தற்பொழுது உத்தரவு ஒன்றை அதிரடியாக பிறப்பித்திருக்கின்றது. தேர்தல் பத்திர எண்களை வெளியிடாததால் எந்த நிறுவனம் வழங்கிய நன்கொடை எந்த கட்சிக்கு சென்றது என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. எனவே தேர்தல் பத்திர எண்களை உடனடியாக வெளியிட வேண்டும் என்று பாரத ஸ்டேட் வங்கிக்கு உச்சநீதிமன்றம் தற்போது அதிரடியாக உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. தேர்தல் பத்திர விவரங்களை தேர்தல் ஆணையத்தில் ஒப்படைத்த ஸ்டேட் வங்கி ஒவ்வொரு தேர்தல் பத்திரத்திற்கும் இருக்கக்கூடிய அந்த எண்களை மறைத்து வெளியிட்டிருக்கிறது. அந்த எண்களை குறிப்பிடவில்லை. அந்த எண்களை குறிப்பிட்டால் மட்டுமே எந்த கட்சிக்கு எவ்வளவு நன்கொடை எந்த நிறுவனத்திடமிருந்து பெறப்பட்டிருக்கிறது என்ற விவரங்கள் அந்த எண்கள் மூலமாக மட்டுமே தெரிய வரும். அதனை எஸ்பிஐ மறைத்திருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த விவரங்கள் வெளிவராத நிலையில் தற்பொழுது அந்த எண்களை உடனடியாக பாரத ஸ்டேட் வங்கி வெளியிட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தற்போது அதிரடி உத்தரவை எஸ்பிஐ வங்கிக்கு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தேர்தல் பத்திர வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது எண்கள் வெளியிடாதது குறித்து மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் முறையீடு செய்திருந்தார். தேர்தல் பத்திர எண்களை வெளியிட பாரத ஸ்டேட் வங்கிக்கு இதனைத் தொடர்ந்து உச்சநீதிமன்றம் தற்போது அதிரடியாக உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. தேர்தல் பத்திர விவரங்களை தேர்தல் ஆணையத்தில் ஒப்படைத்த ஸ்டேட் வங்கி ஒவ்வொரு தேர்தல் பத்திரத்திற்கும் இருக்கக்கூடிய அந்த எண்களை மறைத்து வெளியிட்டிருக்கிறது. தேர்தல் பத்திர எண்களை வெளியிடாததால் எந்த நிறுவனம் வழங்கிய நன்கொடை எந்த கட்சிக்கு சென்றது என்பது கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. தேர்தல் பத்திர வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது எண்கள் வெளியிடாதது குறித்து மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் உச்சநீதிமன்றத்தில் முறையீடு செய்திருந்தார். முறையீட்டை ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றம் தேர்தல் பத்திர எண்களை உடனடியாக வெளியிட வேண்டும் என்று எஸ்பிஐ வங்கிக்கு ஒரு அதிரடி உத்தரவை உச்சநீதிமன்றம் தற்போது பிறப்பித்திருக்கிறது. ஏனென்றால் அந்த எண்களை கொண்டுதான் எந்த நிறுவனம் எந்த கட்சிக்கு எவ்வளவு ரூபாய் நன்கொடை கொடுத்திருக்கிறது என்ற விவரங்கள் தெரிய வரும். அந்த எண்கள் மறைக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் எந்த கட்சி எவ்வளவு நன்கொடை பெற்றிருக்கிறது, யாரால் அந்த நன்கொடை சென்றிருக்கிறது என்பது கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழல் இருக்கக்கூடிய காரணத்தினால் அந்த எண்களை எஸ்பிஐ வங்கி உடனடியாக வெளியிட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தற்பொழுது அதிரடி உத்தரவை எஸ்பிஐக்கு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தேர்தல் பத்திர எண்களை வெளியிட எஸ்பிஐக்கு உச்சநீதிமன்றம் தற்பொழுது அதிரடி உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது.
தேர்தல் பத்திர விவரங்கள் தொடர்பாக தேர்தல் ஆணையத்தில் ஒப்படைத்த ஸ்டேட் வங்கி ஒவ்வொரு தேர்தல் பத்திரத்திற்கும் இருக்கக்கூடிய அந்த எண்களை குறிப்பிடவில்லை. தேர்தல் பத்திர எண்களை வெளியிடாததால் எந்த நிறுவனம் வழங்கிய நன்கொடை எந்த கட்சிக்கு சென்றது என்று கண்டுபிடிக்க முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கிறது. தேர்தல் பத்திர வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது எண்கள் வெளியிடப்படாதது குறித்து மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் முறையீடு செய்திருந்தார். அவருடைய முறையீட்டை ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றம் தேர்தல் பத்திர எண்களை வெளியிட்டாக வேண்டும் என்று ஸ்டேட் வங்கிக்கு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. பனிரெண்டாம் தேதியே வெளியிட வேண்டும் என்று உத்தரவிட்டும் தேர்தல் பத்திர எண்களை ஏன் வெளியிடவில்லை என்று எஸ்பிஐக்கு உச்சநீதிமன்றம் தற்போது தம்முடைய கண்டனத்தையும் பதிவு செய்திருக்கின்றது. தேர்தல் பத்திர எண்களை வெளியிடாத காரணத்தினால் எந்த நிறுவனம் எந்த கட்சிக்கு எவ்வளவு நன்கொடை அளித்தது என்பது குறித்த தகவல் நமக்கு கிடைக்கக்கூடாத கிடைக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இதனை அடுத்துதான் மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் உச்சநீதிமன்றத்தில் ஒரு முறையீடை முன்வைத்திருக்கிறார். தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான அந்த எண்களை உடனடியாக ஸ்டேட் வங்கி வெளியிட வேண்டும், அதை வெளியிட்டால் மட்டுமே அது குறித்த முழுமையான தகவல்கள் பொதுவெளியில் கிடைக்கப்பெறும் என்ற முறையீட்டை அவர் வைத்திருந்தார். அவருடைய முறையீட்டை ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றம் ஸ்டேட் வங்கிக்கு தற்பொழுது அதிரடியாக ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அந்த எண்களை வெளியிட்டாக வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் எஸ்பிஐக்கு தம்முடைய அந்த கண்டனத்தையும் பதிவு செய்திருக்கிறது. தேர்தல் பத்திர எண்களை உடனடியாக வெளியிட வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் தம்முடைய கண்டிப்போடு உத்தரவையும் பிறப்பித்திருக்கிறது. தேர்தல் பத்திர எண்களை வெளியிட பாரத ஸ்டேட் வங்கிக்கு உச்சநீதிமன்றம் தற்போது அதிரடி உத்தரவை பிறப்பித்து இருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தேர்தல் பத்திர விவரங்களை தேர்தல் ஆணையத்தில் ஒப்படைத்த ஸ்டேட் வங்கி ஒவ்வொரு தேர்தல் பத்திரத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த எண்களை குறிப்பிடாமல் மறைத்துவிட்டது. தேர்தல் பத்திர எண்களை வெளியிடாததால் எந்த நிறுவனம் வழங்கிய நன்கொடை எந்த கட்சிக்கு சென்றது என்று கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. தேர்தல் பத்திர வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது எண்கள் வெளியிடாதது குறித்து மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் உச்சநீதிமன்றத்தில் முறையீடு செய்திருந்தார். அவருடைய முறையீட்டை ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றம் தேர்தல் பத்திர எண்களை வெளியிட்டாக வேண்டும் என்று தற்பொழுது எஸ்பிஐக்கு ஒரு கண்டனத்தையும் உத்தரவையும் பதிவு செய்திருக்கிறது. பனிரெண்டாம் தேதியை வெளியிட வேண்டும் என்று உத்தரவிட்டும் ஏன் இன்னும் வெளியிடவில்லை என்று தம்முடைய கண்டனத்தையும் உச்சநீதிமன்றம் பதிவு செய்திருக்கிறது. எனவே தேர்தல் பத்திர எண்களை எஸ்பிஐ உடனடியாக வெளியிட வேண்டிய ஒரு சூழலுக்கு தற்போது தள்ளப்பட்டிருக்கிறது. அப்படி அந்த தேர்தல் பத்திர எண்கள் வெளியாகும் பட்சத்தில் எந்த நன்கொடை எந்த கட்சிக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பான முழுமையான விவரங்கள் விரைவில் வெளியாகுவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. தேர்தல் பத்திர எண்களை வெளியிட எஸ்பிஐக்கு உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவை தற்போது பிறப்பித்து இருக்கின்றது. தேர்தல் பத்திர எண்கள் வெளியிடாத காரணத்தினால் தற்பொழுது எந்த நிறுவனத்திற்கு எந்த கட்சிக்கு எந்த நிறுவனத்திடமிருந்து நன்கொடை வழங்கப்பட்டது என்பது தொடர்பான தகவல் தற்பொழுது பொதுவெளியில் கிடைக்காத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. பனிரெண்டாம் தேதியே இந்த தேர்தல் பத்திர எண்களை வெளியிட வேண்டும் என்று எஸ்பிஐக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்த நிலையில் அதை மறைத்து எஸ்பிஐ ஆணையத்திடமிருந்து தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான விவரங்களை வெளியிட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் இதை மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் உச்சநீதிமன்றத்தில் முறையீடாக முன்வைத்தார். அவருடைய முறையீட்டை ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றம் எஸ்பிஐக்கு தம்முடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது. உடனடியாக அந்த தேர்தல் பத்திர எண்களை வெளியிட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் எஸ்பிஐக்கு அதிரடி உத்தரவை தற்போது பிறப்பித்திருக்கிறது. தேர்தல் பத்திர விவரங்களை தேர்தல் ஆணையத்தில் ஒப்படைத்த ஸ்டேட் வங்கி ஒவ்வொரு தேர்தல் பத்திரத்திற்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த எண்களை மறைத்து அதை வெளியிட்டிருக்கிறது. தேர்தல் பத்திர எண்களை வெளியிடாத காரணத்தினால் எந்த நிறுவனம் வழங்கிய நன்கொடை எந்த கட்சிக்கு சென்றது என்பது வெளியில் தெரியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. தேர்தல் பத்திர வழக்கு இன்றைய தினம் மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது தேர்தல் பத்திர எண்கள் வெளியிடாதது குறித்து மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் உச்சநீதிமன்றத்தில் முறையீடு செய்திருந்தால் அவருடைய முறையீட்டை ஏற்றுக்கொண்டு உச்சநீதிமன்றம் தற்பொழுது எஸ்பிஐக்கு தம்முடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் அந்த தேர்தல் பத்திர எண்களை உடனடியாக வெளியிட வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் எஸ்பிஐக்கு ஒரு அதிரடி உத்தரவையும் பிறப்பித்திருக்கிறது. தேர்தல் பத்திர எண்களை வெளியிட எஸ்பிஐக்கு தற்பொழுது உச்சநீதிமன்றம் அதிரடியாக உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. தேர்தல் பத்திர வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது எண்கள் வெளியிடப்படாதது குறித்து மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் முறையீடு செய்திருந்தார். அவருடைய முறையீட்டை ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றம் தேர்தல் பத்திர எண்களை வெளியிட்டாக வேண்டும் என்று ஸ்டேட் வங்கிக்கு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. பனிரெண்டாம் தேதியே வெளியிட வேண்டும் என்று உத்தரவிட்டும் தேர்தல் பத்திர எண்களை ஏன் வெளியிடவில்லை என்று உச்சநீதிமன்றம் கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது. தேர்தல் பத்திர எண்களை நாளைக்குள் தேர்தல் ஆணையத்திடம் வழங்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் கண்டிப்புடன் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. தேர்தல் பத்திர எண்களை நாளை மறுநாளுக்குள் தேர்தல் ஆணைய இணையதளத்தில் வெளியிட வேண்டும் என்றும் தற்பொழுது உச்சநீதிமன்றம் அந்த உத்தரவையும் பிறப்பித்திருக்கிறது. தேர்தல் பத்திரங்கள் எந்த தேதியில் யாரால் வாங்கப்பட்டது, யாரால் பணமாக்கப்பட்டது, தேர்தல் பத்திர எண் ஆகியவற்றை முறையாக வெளியிட வேண்டும். ஒவ்வொரு தேர்தல் பத்திரத்தின் தனி அடையாள எண்ணை எஸ்பிஐ வெளியிட வேண்டும் என்றும் தற்பொழுது உச்சநீதிமன்றம் கூறியிருக்கின்றது. தேர்தல் பத்திர எண்களை வெளியிடாத பாரத ஸ்டேட் வங்கிக்கு உச்சநீதிமன்றம் தற்பொழுது அதிரடி உத்தரவையும் தம்முடைய கண்டனத்தையும் பதிவு செய்திருக்கிறது. தேர்தல் பத்திர விவரங்களை தேர்தல் ஆணையத்தில் ஒப்படைத்த ஸ்டேட் வங்கி ஒவ்வொரு தேர்தல் பத்திரத்திற்கும் இருக்கக்கூடிய அந்த தனி அடையாள எண்ணை வெளியிடவில்லை. தேர்தல் பத்திர எண்களை வெளியிடாததால் எந்த நிறுவனம் வழங்கிய நன்கொடை எந்த கட்சிக்கு சென்றது என்பது கண்டுபிடிக்க முடியாத சூழல் உள்ளது. தேர்தல் பத்திர வழக்கு இன்றைய தினம் மீண்டும் விசாரணைக்கு வந்தபோதுதான் எண்கள் வெளியிடப்படாதது குறித்து மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் உச்சநீதிமன்றத்தில் முறையீடு செய்திருந்தார். அவருடைய முறையீட்டை ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றம் தேர்தல் பத்திர எண்களை வெளியிட்டாக வேண்டும் என்று எஸ்பிஐக்கு ஒரு அதிரடி உத்தரவையும் பிறப்பித்திருக்கிறது. பனிரெண்டாம் தேதியே வெளியிட வேண்டும் என்று உத்தரவிட்டும் தேர்தல் பத்திர எண்களை ஏன் வெளியிடவில்லை என்று எஸ்பிஐக்கு உச்சநீதிமன்றம் தம்முடைய கண்டனத்தையும் பதிவு செய்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ராமகிருஷ்ணன் இணைகிறார். அவரிடம் பேசலாம். ராமகிருஷ்ணன், விவரங்கள்.
அதாவது எஸ்பிஐ வங்கி உச்சநீதிமன்றத்தினுடைய காட்டமான கடந்த உத்தரவை தொடர்ந்து நேற்று இரண்டு நாட்களுக்கு முன்பு இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தில் யார் யார் பத்திரங்கள் வாங்கிய தேர்தல் பத்திரங்கள் வெளியே வாங்கிய விவரங்கள் பற்றிய அனைத்து ஆவணங்களையும் நேற்றைய தினம் கொடுத்ததாக உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தது. அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் எஸ்பிஐ வங்கி வழங்கியிருக்கின்ற அந்த தேர்தல் பத்திர விவரங்களை தனது வெப்சைட்டில் பதிவிட்டிருக்கிறது. அந்த வெப்சைட்டில் பதிவிட்டிருந்த இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கின்ற அந்த ஆவணங்களை பொறுத்தவரையில் எந்த நிறுவனம் எவ்வளவு பணம் திற்கான அந்த பத்திரம் வாங்கியிருக்கிறது என்பது பற்றிய விவரங்கள் இருக்கிறது. அதே போல எந்தெந்த கட்சிகள் பணத்தை பத்து பத்திரத்தை பணமாக்கி இருக்கிறது என்ற விவரமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் எந்த நிறுவனம் எந்த கட்சிக்கு எவ்வளவு பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இது மட்டுமல்லாமல் பத்திரத்தினுடைய எண்கள் என்பது வெளியிடப்படாமல் இருந்தது. இந்த தொடர்பான வழக்கு என்பது இன்றைக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் இந்த வழக்கில் நேரடியாகவே ஆஜராகி எஸ்பிஐ வங்கி வழங்கியிருக்கின்ற அந்த அந்த ஆவணங்களில் பத்திரங்கள் தொடர்பான எண்கள் தெளி வெளிப்படுத்தவில்லை. மேலும் பெயர், தேதி, தொகை, பத்திர எண் உள்ளிட்டவையும் அதில் தெளிவுபடுத்தப்படவில்லை. எனவே எந்த நிறுவனம் எந்த கட்சிக்கு எவ்வளவு பணம் கொடுத்திருக்கிறது என்பது பற்றி கணக்கிட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. எனவே இது தொடர்பாக உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதை ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு, ஏன் கடந்த பனிரெண்டாம் தேதியே நாங்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறோம், ஏன் ஏன் இது தொடர்பான முக்கிய அனைத்து அம்சங்களையும் எஸ்பிஐ வங்கி ஏன் தேர்தல் ஆணையத்தில் தெரிவிக்கவில்லை, அதை ஏன் தேர்தல் ஆணையம் பதிவிட்டு பதிவேற்றம் செய்யவில்லை என்று காட்டமான ஒரு கேள்வியை எழுப்பி திங்கட்கிழமைக்குள் எஸ்பிஐ வங்கி பெயர், தேதி, தொகை, பத்திர எண் உள்ளிட்ட அனைத்தையும் கொடுக்க வேண்டும் என்று ஒரு உத்தரவை பிறப்பித்து ஏன் கொடுக்கவில்லை என்பது பற்றிய விளக்கத்தை அளிக்குமாறு எஸ்பிஐ வங்கிக்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பி உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. திங்கட்கிழமைக்குள் பதிலளிக்க வேண்டும் என்பது உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவாக இருக்கிறது. திங்கட்கிழமை மீண்டும் இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருக்கிறது. அப்போது மீண்டும் எஸ்பிஐ வங்கி கொடுக்க இருக்கின்ற அந்த தரவுகளின் அடிப்படையில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் புதிய உத்தரவுகளை பிறப்பிப்பார்கள் என்று எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே உச்சநீதிமன்றமானது கடந்த பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி தான் எஸ்பிஐ வங்கி இந்த தேர்தல் பத்திர விவரங்களை இந்திய தேர்தல் ஆணையத்தில் மார்ச் மாதம் ஏழாம் தேதிக்குள் ஒப்படைக்க வேண்டும். அதை இந்திய தேர்தல் ஆணையம் மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதிக்குள் தனது வெப்சைட்டில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்று ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. ஆனால் ஜூன் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரை எஸ்பிஐ வங்கி கால அவகாசம் கோரியது. அதை ஏற்றுக்கொள்ளாத உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தான், ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வுதான் உடனடியாக இந்த அனைத்து தேர்தல் பத்திர ஆவணங்களையும் இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்று எஸ்பிஐ வங்கிக்கு உத்தரவு பிறப்பித்திருந்தது. அந்த அடிப்படையில் தான் எஸ்பிஐ வங்கி தனது அனைத்து ஆவணங்களையும் இந்திய தேர்தல் ஆணையத்தில் சமர்ப்பித்து விட்டதாக தெரிவித்தது. ஆனால் அந்த இந்திய தேர்தல் ஆணையத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட அந்த ஆவணத்தில் அனைத்து விதமான பதிவுகளும் இல்லை என்று ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் வைத்துதான் இன்றைய தினம் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் அதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அந்த கபில் சிபலினுடைய வாதம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மீண்டும் எஸ்பிஐ வங்கிக்கு ஒரு காட்டமான கேள்வி எழுப்பி அனைத்து தரவுகளையும் ஒப்படைக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவை பிறப்பித்து திங்கட்கிழமை வழக்கை ஒத்திவைத்திருக்கிறார்கள். மீண்டும் இந்த வழக்கு திங்கட்கிழமை உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர இருக்கிறது. நீதிபதிகளை பொறுத்தவரையில் கடந்த பனிரெண்டாம் தேதியே நாங்கள் இதை தெரிவிக்க வேண்டும் என்று ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறோம். ஏன் எஸ்பிஐ வங்கி அனைத்து விதமான அந்த ஆவணங்களையும் பதிவுகளையும் தரவுகளையும் ஏன் இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தில் கொடுக்கவில்லை என்ற ஒரு காட்டமான ஒரு கேள்வி நீதிபதிகள் எழுப்பியிருக்கிறார்கள். ஏற்கனவே கடந்த பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி கடுமையான ஒரு காட்டமான ஒரு கண்டனத்தை தெரிவித்துதான் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்திருந்தார்கள். ஆனால் அதையும் உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த உத்தரவையும் எஸ்பிஐ வங்கி தெளிவாக புரிந்து கொண்டு அதை அனைத்து தரவுகளையும் இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தில் கொடுக்கவில்லை என்பதுதான் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இன்றைக்கு வெளிப்படுத்தியிருக்கின்ற அந்த காட்டமான ஒரு கேள்வியினுடைய நாம் எதிர்க்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இதாக இருக்கிறது. உச்சநீதிமன்றம் தொடர்ந்து எஸ்பிஐ வங்கிக்கு காட்டமான தனது கண்டனத்தை தெரிவித்திருப்பதன் மூலம் உச்ச எஸ்பிஐ வங்கி தெளிவான அந்த தகவல்களை தேர்தல் ஆணையத்தில் கொடுக்கவில்லை என்பதை நாம் முழுமையாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.